உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற டிசம்பர் 8 தென்காசி மாவட்டம் கரிவலம் வந்த நல்லூரில் முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியின் சார்பாக 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. சமூக உறவுகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சமூகத்தின் மீது நடத்தப்படுகின்ற சாதிய ஆதிக்கத்தையும் சாதிய ஒடுக்குமுறைகளையும் தடுத்து நிறுத்திட அனைவரும் பங்களிப்பு செய்ய வேண்டும். பட்டியல் வெளியேற்ற கோப்பில் மாநில அரசு பரிசீலனை செய்து மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். சாதி ரீதியான கணக்கெடுப்பை நடத்தி மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடினை வழங்கிட வேண்டும். அதுவரை அருந்ததியர் சமூகத்திற்கு வழங்கப்பட்ட 3% உள் இடஒதுக்கீட்டை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திட வேண்டும். மதுரை சின்னஉடப்பு கிராமத்தில் பன்னாட்டு விமான நிலைய விரிவாக்கத்திற்காக எடுக்கப்பட்ட நிலத்தினை அந்த மக்களிடமே ஒப்படைத்து காலியாக உள்ள இடங்களை விரிவாக்கத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக தமிழகத்தில் பூர்வக்குடி மக்கள் மீது நடத்தப்படுகின்ற சாதிய தாக்குதல்களை தடுத்து நிறுத்திட பூர்வக்குடி மக்கள் பாதுகாப்பு குழு ஆணையம் அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்காசி மாவட்டம் கரிவலம் வந்தநல்லூரில் முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியின் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. எனவே அன்பார்ந்த தோழர்களே, உறவுகளே, சமூக நண்பர்களே, அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு தங்களுடைய பங்களிப்பை சமூக விடுதலைக்காகவும் சாதிய அடக்குமுறைக்கு எதிர்ப்புக்காகவும் கலந்து கொண்டு இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டுகிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த காணொளியின் வாயிலாக அழைப்பினை கொடுக்கின்றேன். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு மாண்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.